உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இந்த ராகு கேது பயிற்சி நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா? ஒரே வரியில் சொல்ல போனாக்கா வாழவும் விடாமல் சாகவும் விடாமல் அதை மட்டும் செய்யும். குடும்பத்தில் வந்து பிள்ளைகளுடைய உடல்நலம் பாதிக்கும். ஆமாம், உங்களுக்கே கல்யாணம் ஆகாமல் இருந்தால் நம்ம கல்யாணம்னு ஒன்று ஆகி பிள்ளை பிறக்குமான்ற அளவுக்கு குழப்பம் வந்துடும். நம்ம எதுவாக இருந்தாலும் சமாளிச்சிடலான்ற ஒரு தைரியம், புருஷ லட்சணம் வருகிறது. நீங்கள் விருச்சிக ராசின்றதுக்காக நீங்கள் எல்லாமே ஆக முடியாது. நீங்களே கலைத்துறையில் பிரபலமாகி நீங்களே வந்து அரசியல் துறை போக முடியாது. அந்த மாதிரி தான்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே, நான் தற்போது ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்கள் விருச்சிகா ராசி அன்பர்களுக்கு கூற உள்ளேன். காலம் பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஒன்று நாற்பத்தி ரெண்டு பி எம் முதல் ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை ஏழு ஐம்பத்தி ரெண்டு பி எம் வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
ஆக இந்த ராகு கேது பயிற்சி இந்த விருச்சிகா ராசி அன்பர்களுக்கு ஆரம்பிக்கும் நேரத்தில் எப்படி மனோநிலை இருந்தது அதை பற்றி கூறுகின்றேன். இந்த ராகு கேது ஆரம்பி இந்த ராகு கேது பயிற்சி ஆரம்பிக்கும் பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை ஒன்று நாற்பத்தி ரெண்டு பி எம் அன்று உங்களின் மனோநிலை புது முயற்சியில் ஈடுபட வேண்டும் என்று இருக்கிறது. அதன் வழியாக மூன்று தொகை வருகிறது. ஒன்று என்ற ஒன்று என்ற நம்பரில் ஒரு தொகையும், இரண்டு என்ற நம்பரில் ஒரு தொகையும், மூன்று என்ற ஒன்று என்ற ஒன்றாம் நம்பரில், ஆமாம், அடுத்தது ரெண்டாம் நம்பர், அடுத்தது ஒன்பதாம் நம்பரில் வருது. எங்களுக்கு வரலையேன்னு யாராவது கமெண்ட் போட்டால் உங்கள் ஜாதகத்தில் வரக்கூடிய அளவுக்கு யோகம் இல்லைன்னு அர்த்தம். அதை முதல்ல பார்த்துக்குங்க. ரைட். அடுத்தபடியாக இந்த ராகு கேது பயிற்சி நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா? ஒரே வரியில் சொல்ல போனாக்கா வாழவும் விடாமல் சாகவும் விடாமல் அதை மட்டும் செய்யும். வாழவும் விடாமல் சாகவும் விடாமல் செய்துவிடும். சொத்து சுகங்களில் கலக்கத்தை தரும். வீடு, மண், மனை, வாசல், வியாபாரம் இதிலெல்லாம் வந்து முடக்கத்தையும் தடையையும் நஷ்டத்தையும் தரும். அவ்வளவு நல்லது இல்லை. சுகத்தை முதல்ல கெடுக்க, யாரையும் நம்ப விடாது. மொத்தத்தில் உங்களையே நம்ப விடாது. அதுதான் செய்யும். இப்போ ஒன் பை ஒன்னாக ஒரு ஏழு பலன் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த காலகட்டத்தில் உங்கள் பொண்டாட்டி நகையை கூட கொண்டு போய் அடமானத்தில் போடுற அளவுக்கு பொருளாதார டைட்டு வந்துடும். அதன் பிறகு குடும்பத்தில் வந்து பிள்ளைகளுடைய உடல்நலம் பாதிக்கும். ஆமாம், உங்களுக்கே கல்யாணம் ஆகாமல் இருந்தால் நமக்கு கல்யாணம்னு ஒன்று ஆகி பிள்ளை பிறக்குமான்ற அளவுக்கு குழப்பம் வந்துடும். மொத்தத்தில் உங்கள் கைப்பணம் போய் அடுத்தவங்கிட்ட மாட்டிக்கும், எதிராளிகிட்ட மாட்டிக்கும். அவன் தந்திரமாக பேசி வாங்கிடுவான். அதனால் சிக்கலில் மாட்டிப்பீங்க. இப்போயே சொல்கிறதால முடிஞ்சால் காப்பாற்றிக்கிங்க. ரைட்டு. பிறகு பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம். கெட்டதுலேயும் ஒரு நல்லது இருக்குது. நல்லா மூச்சு விட்டுக்குங்க, நல்லா ப்ரீத்திங் சென்ஸ் பண்ணிக்கிங்க. அங்கிருந்து வந்தீங்கன்னா ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீண்டும் போய் எங்கேயோ லாக் ஆகுறீங்க, எங்கேயோ அகப்படுறீங்க. பிறகு ஒம்போ பிறகு பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த காலகட்டம் மீண்டும் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி வருகிறது, ஒரு தெம்பு வருகிறது. அ நம்ம எதுவாக இருந்தாலும் சமாளிச்சிடலான்ற ஒரு தைரியம், புருஷ லட்சணம் வருகிறது ஆண் பெண்களுக்கு. இந்த காலகட்டத்தில் சில முயற்சிகள் பலிதமாகிறது. உங்கள் மதிப்பு மரியாதை வந்து சமூகத்தில் உயர்கிறது. கடன்காரனுடைய வந்து அடக்குமுறை கட்டுக்குள் இருக்கிறது. பிறகு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தஞ்சி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த காலகட்டம் பொற்காலகட்டம்.
பல இடங்களுக்கு ஓடி போய் ஓடி போய் சம்பாதிக்க போகிறீங்க. இந்த ராகு கேது பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் அஞ்சாம் தேதியோட முடியுது. என் கருணை ஆறு மாதம் எக்ஸ்ட்ராவாக சொல்கிறேன்,
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அதுதான் என் கருணை. பிறகு ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டு ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தேழு இந்த காலகட்டம் ஆணாக இருந்தால் பெண்ணின் மூலமாக சுகம் தருவதற்காக பணம் வருகிறது. பெண்ணாக இருந்தாலும் ஆணிடம் சுகம் தருவதன் மூலம் பணம் வருகிறது. இது கணவன் மனைவிக்குள்ளேயே இருந்தாலும் ஓகே, லவருக்குள்ளே இருந்தாலும் ஓகே, இல்லைனாக்கா என்ன திருமணம் கடந்த உறவாக இருந்தாலும் வாய்ப்பு உண்டு. ஜாதகத்தில் இருக்கிறது தான் சொல்ல முடியும், இல்லாத சொல்ல முடியாது. இது வந்து அடிப்படை ஜாதகத்திலே இருக்கணும். இப்போ நான் சொல்கிறது அடிப்படை ஜாதகத்தில் இதே கிரக விதி பைலாப் இருந்தால் தான், தப்பு அர்த்தம் பண்ணிக்கூடாது. பச்சை சுகா போட்டவெல்லாம் என் புருஷன், மஞ்சள் சாரி கட்டினதெல்லாம் என் பொண்டாட்டின்னு கிடையாது. விருச்சிக ராசியில் நீங்கள் மட்டுமே இல்லை, நல்லவனுக்கிறான், பிச்சைக்காரனுக்கிறான், கோடீஸ்வரனுக்கிறான், அரசியல்வாதியாக இருக்கிறான், கலைத்துறை சார்ந்தவனும் இருக்கான். நீங்கள் விருச்சிக ராசின்றதுக்காக நீங்கள் எல்லாமே ஆக முடியாது. நீங்களே கலைத்துறையில் பிரபலமாகி நீங்களே வந்து அரசியல் துறை அப்போ முடியாது. அந்த மாதிரி தான் அந்தந்த கிரக ஜாதகத்தில் இருந்தால் தான் இது. இந்த மாதிரி எண்ணங்கள் வேணால் வரும் இந்த காலகட்டத்தில். ஆனால் அது வந்து நிறைவேறணும்னா அடிப்படை ஜாதகத்தில் அந்த அமைப்பும் இருக்கணுன்றது தெரிந்து கொண்டு பாருங்கள். என் நேயர்கள் எல்லோருக்கும் நான் ஜோதிட அறிவூட்டலை கடந்த பத்தாண்டுகளாக தந்ததால் புரிந்து கொள்வீர்கள். இதுதான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கான ராகுகேது பயிற்சி பலாபலன்களை இதுவரையில் தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். இதை நீங்கள் மட்டும் எடுத்து பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.